கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவது என்று வாசிக்கிறோம். நம் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம்மிலே பெருக வேண்டுமென்றால் நம் கர்த்தராகிய இயேசுவை நாம் அறிய வேண்டிய பிரகாரமாய் அறிய வேண்டும். இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்கிறது. உலகம் அவரை அறியவில்லை. ஆனால் நாம் தேவனால் அழைக்கப்பட்டு இருக்கிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டு இருக்கிறோம், பிரித்தெடுக்கப்பட்டு இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனை அறிகிற அறிவிலே இன்னும் அவரோடு கூட கிட்டிச் சேர்கிற அனுபவத்திலே நாம் வளர வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். கானா ஒரு கல்யாணத்திலே அற்புதம் செய்கிற இயேசுவாக பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் கல்வாரி சிலுவையிலே நமக்காய் ரத்தம் சிந்தி நம்மை மீட்டெடுத்த தேவனாகவும் நாம் அவரை பார்க்க வேண்டும். அப்பொழுது நாம் அவரை பார்க்கும் பட்சத்தில்தான் நாம் அவரை இன்னும் அறிய வேண்டும் என்கிற ஆசை நமக்குள்ளாய் பெருகும். நாம் தேவனோடு கூட கிட்டி சேர்கிற அனுபவத்திலே நாம் வளர வேண்டும். தாவீது ஒரு ஜெபத்தை செய்யும்போது சொல்லுகிறார், கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன் என்று. தாவீதுக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்தது, அரண்மனை இருந்தது, ஆஸ்தி இருந்தது, உறவுகள் இருந்தது. ஆனால் அவர் அவர் கர்த்தரிடத்தில் ஒன்றை மாத்திரம் கேட்கிறார். அது என்னென்றால், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்க வேண்டும் என்று. நாம் தேவனோடு கூட கிட்டி சேருகிற அனுபவத்திலே, அவரோடு கூட பழகுகிற அனுபவத்திலே, அவரை அறிகிற அறிவிலே நாம் வளருவோமானால் இப்படிப்பட்ட காரியங்களை நாம் தேவனிடத்திலே எதிர்பார்க்கிறவர்களாகவே இருப்போம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார் என்று ஒன்று தீமோத்தேயு இரண்டு நான்கிலே வாசிக்கிறோம். தேவனுடைய சித்தம் என்பது நாம் அவரை இன்னும் அறிய வேண்டும் என்பதே. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படுவதோடு மாத்திரமல்ல, ரட்சிக்கப்பட்ட நாம் இன்னும் அவரை அறிய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். நாம் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு நம்மிடத்தில் இருக்கும்போது நம்மை கனி உள்ளவர்களாய் தேவன் மாற்றுகிறார். நாம் வெளிப்பிரகாரமாய் தேவனை ஆராதிக்கலாம், அநேக பலிகளை ஸ்தோத்திர பலிகளை செலுத்தலாம். ஆனால் தேவனை அறிகிற அறிவை விரும்புகிறேன் என்று ஓசியா ஆறு ஆறிலே வாசிக்கிறோம். தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவை விரும்புகிறேன் என்று. தேவனை நாம் ஒவ்வொரு நாளும் அறிய வேண்டிய பிரகாரமாய் நாம் இன்னும் அவரை அறியும் பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே தேவ கிருபையையும் தேவ சமாதானத்தையும் அளவில்லாமல் நம்மிலே பெருக பண்ணுவார். முப்பத்தெட்டு வருடமாய் வியாதியாய் இருந்தவனை தேவன் பார்த்து, நீ சுகமாக விரும்புகிறாயா என்று கேட்டார். அப்பொழுது அவன் அநேக காரிய காரணங்களை சொல்லுகிறான். தேவன்தான் சுகம் கொடுக்கிறவர் என்று அவர் ஆம் என்று சொன்னாலே அந்த காரியங்கள் முடிந்து போயிருக்கும். அவன் தேவனை அறியவில்லை. ஆகவேதான் அநேக காரணங்களை அவன் சொல்ல வேண்டியதாய் இருந்தது. நாமும் தேவனை அறியாதவர்களாய் இருந்துவிட்டு தேவ ஆசீர்வாதங்களுக்கு தூரமானவர்களாய் இராதபடி தேவனோடு கூட கிட்டி சேருகிற அனுபவத்திலே வருவோம். பவுல் தேவனை பார்த்து சொல்லும் பொழுது, கர்த்தரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணினேன் என்று சொல்லுகிறார். நாம் தேவனோடு கூட பழகுகிறவர்களாய், தேவனோடு கூட நெருங்குகிறவர்களாய் இருக்கும் பொழுதுதான் இன்னும் நெருங்க வேண்டும் என்ற ஆசை நமக்குள்ளாய் வரும். ஏசாயா சொல்லும் பொழுது எங்கள் நீதியெல்லாம் அழுக்கான கந்தை என்று சொல்லுகிறார். தானியேல் சொல்லும் பொழுது எங்கள் நீதிகளை எண்ணி அல்ல என்று சொல்லுகிறார். தாவீது சொல்லும்போது நான் சிறுமையும் எளிமையுமானவன் என்று சொல்லுகிறார். கர்த்தரிடத்திலே நாம் கிட்டி சேரும் பொழுது நம்மிடத்தில் காணப்படுகிற எல்லா நீதிகளும் சுய நீதிகள், தேவ நீதி எல்லாம் தேவனுக்கு முன்பதாக ஒன்றுமில்லாமல் மாறி போய்விடும். ஆகவே தேவனிடத்திலே இன்னும் நாம் கிட்டி சேருவோம். தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளருவோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் அவருடைய கிருபையும் சமாதானத்தையும் பெருக பண்ணுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இந்த நாளிலும் நாங்கள் இன்னும் உம்மை அறிகிற அறிவிலே வளர ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த வாசனையை கர்த்தர் நீர் ஜனங்கள் மத்தியிலே வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன் இன்னும் ஆண்டவரே நாங்கள் வளர வேண்டிய விதத்தை நீர் எங்களுக்கு கற்றுத் தருவீராக. எங்களுடைய வாழ்க்கையிலே தேவ கிருபையும் தேவ சமாதானமும் ஒவ்வொரு நாளும் பெருகும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, எங்களுடைய எல்லா பலிகளை பார்க்கிலும் நாங்கள் இன்னும் உம்மை அறிய கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்யுங்க. தெய்வ வார்த்தையினாலே எங்களை போதித்து நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.